சுவாமி சரணம். மிக நீண்ட நாள் ஆசையாவும் கனவாவும் இருந்த விஷயங்கள்லாம் இந்த வருஷம் தொடர்ச்சியா அடுத்தடுத்து நடந்தது. ஐயப்பனுக்காக வரிகள் எழுதி அதை வந்து பாடல் பாடி அதை வெளியிடணும் அப்படின்னு ஒரு ஆசையும் கனவும் இருந்தது. அது இந்த வருஷம் நிறைவேற்றி கொடுத்திருந்தான். அந்த பாடல் வெளியாகி நிறைய பேரோட வரவேற்பு பெற்றிருக்கு. நிறைய பேருடைய பிளேலிஸ்ட்ல பல பாடல்கள்ல முக்கியமான பாடல்கள்ல ஒரு பாடலா அந்த பாடல் இருந்துச்சு. அதே போல பதினெட்டாம் படியோட அம்பலம் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே அதுக்கான முயற்சிகளை முன்னெடுத்து எதிர்பாராத வகையில அது நடந்துருச்சு. பதினெட்டாம் படியோட மிக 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 கம்பீரமா ராஜ அம்பலத்துல ஐயப்பன் அமர்ந்திருக்கிற மாதிரி அம்பலம் தயாராச்சு. அதுவும் அதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதையும் இருக்கு. மஞ்சம்பாக்கம் பகுதியில இருந்து நமக்கு பூஜைக்கு கூப்பிட்டுருந்தாங்க பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி. அடுத்தடுத்த நாட்கள் நமக்கு பூஜை வரிசையா இருந்ததுனால கலந்துக்க முடியாத சூழல் அதை நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம எப்பவுமே அந்த பூஜையுமே தவிர்க்கிறது இல்லை. இப்ப அடுத்தடுத்த நாட்கள்ல பூஜை இருக்குன்றப்போ நம்ம ஒருத்தருக்கு முன்கூட்டியே அந்த வார்த்தை கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை எந்த காரணத்தை கொண்டும் மாத்திக்கிறது கிடையாது. ஆஹ் முன்னாடி ஒருத்தர் சொன்னாங்கன்னா கண்டிப்பா அவங்க பூஜைக்கு தான் நம்ம அட்டன் பண்ணுவோம். பஜனையா இருந்தாலும் பூஜையா இருந்தாலும். அந்த காரணத்துக்காக இந்த பூஜையை பண்ண முடியாத சூழ்நிலை இருந்தப்போ, இல்ல சாமி இது பதினெட்டாவது மலை பூஜை கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கன்னப்போ சரி ஆஹ் ஒரு குறிப்பிட்ட நாள் ஞாயிற்றுக்கிழமையில அவங்க ஒரு தேதி சொல்லியிருந்தாங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை போய் பண்ணோம். நம்ம குருவோட போய் இந்த பூஜையை சிறப்பாக பண்ணி கொடுத்தோம். அதுல அந்த சாமி மனமகிழ்ந்து தட்சணை வச்சாங்க. அந்த தட்சணை எவ்வளவு இருக்கு என்ன இருக்கு எதுவுமே பார்க்கல பகவானே, அப்படியே எடுத்து கொண்டு வச்சுட்டேன். பதினெட்டாம் படி செய்யணும் அப்படின்னு நாங்க தொடர்ச்சியா இந்த வருஷமும் முயற்சி பண்ணிட்டே இருந்தோம். அதுல ஒரு சாமி, அதுவும் பதினெட்டாவது மலை போற ஒரு சாமி வந்து ஒரு சாமியை வந்து அறிமுகப்படுத்திருந்தாங்க. சாமிகிட்ட போய் பண்ணுங்க, ஒரு டிங்கர் நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நாம போய் அவர்கிட்ட சொன்னோம். சொன்னோடனே சரிங்க இப்ப நான் பண்ணி தரேன்னாரு. அவரும் கூட்டிட்டு போய் அந்த படியை வளைக்கிற இடத்துக்கு கூட்டு போனாரு. ஆஹ் எஸ்எஸ்ல முழுக்கவே எஸ்எஸ்ல பண்ணணும்னு சொல்லி கூட்டு போனாரு. அந்த வளைக்கிறதுக்காக கொடுக்கும்போது அந்த மெட்டீரியல் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பில் போட்டு கொடுக்குறாங்க. இது இவ்வளவு சாமி கரெக்டா பார்த்தா இந்த பதினெட்டாவது மலை போன சாமி கொடுத்த அந்த தட்சணை காசு தான் இந்த படி செய்யறதுக்கு சரியா துல்லியமா இருந்துச்சு. ஓ, பகவானுடைய சித்தம் இதுதான் சொல்லி அந்த காசை கொடுத்துட்டு நம்ம அப்படியே வெளியே அந்த மஞ்சம்பாக்கத்துல பூஜை போட்ட சாமியோட பேர் வந்து பாபு, டிங்கர் சாமியோட பேர் வந்து முத்துசாமி. என்ன பண்றாங்க, வெளியே வரும்போது நான் கேட்கிறேன், ஐப்பா நம்மளுக்கு இது எத்தனாவது வருஷம் ஐப்பா அப்படின்னு சொல்லி. அவரு இது எனக்கு பதினெட்டாவது வருஷம் சாமி அப்படின்னு. உண்மையிலே உடம்பெல்லாம் செலுத்துருச்சு. பதினெட்டாவது மலை போன சாமி கொடுத்த தட்சணை காசுல பதினெட்டாம் படி தயாராகுது. அதை செய்யறதும் பதினெட்டாவது மலை போன படி. உண்மையிலே நாங்க எதிர்பார்த்ததை விட ரொம்ப நீளமா வந்துருச்சு, ஹைட்டா வந்துருச்சு. என்னுடைய மார்பு வரைக்கும் அந்த படி வந்துருச்சு. ஓ, இதுக்கு அம்பலம் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்குள்ளாகும், அப்புறம் அம்பலம் செய்யலாம்னு சொல்லி அதையும் முத்துசாமிகிட்டே சொன்னோம். அம்பலமும் செஞ்சு தராங்க. அம்பலம் இந்த படி எல்லாம் செஞ்சதுக்கு நாங்க அவங்ககிட்ட காசு கேட்டதுக்கு முடியவே முடியாது, ஐயப்பா எனக்கு வேண்டாம், ஐயப்பனுக்காக செஞ்சது நான் காசு வாங்க மாட்டேன்னு சொல்லி வேண்டாம்னு சொல்லி. ஆனாலும் ஐயப்பனுக்காக செஞ்ச விஷயம் ஆஹ் அவங்களுடைய இரண்டு நாள் உழைப்பு அதுல கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கும்போது நம்ம அதை சும்மா விட முடியாதுன்னு சொல்லி அவங்களுக்கு தட்சணையா கொடுக்கணும்னு சொல்லி நம்ம தட்சணை கொடுக்கணும். இந்த தட்சணை தட்சணை நிறைய இடத்துல நான் சொல்றது ஆஹ் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நாம இருமுடிக்கு போனாலும் சரி பூஜைக்கு போனாலும் சரி தட்சணை காசு நம்ம கொடுப்பாங்க. அவங்களா முன் வந்து தருவாங்க. இவ்வளவுதான் அவ்வளவுதான் கிடையாது. ஒரு ரூபாவா இருந்தாலும் பத்து ரூபாவா இருந்தாலும் ஐநூறு ரூபாவா இருந்தாலும் அந்த தட்சணை காசை தனியா ஒரு உண்டி வச்சிருக்கேன். அந்த உண்டியில சேமிச்சு வச்சிருவேன். வருஷந்தோறும் வர அந்த காசை எடுத்து மலைக்கு போற வேலையில இப்போ பூஜை வைக்கணும் அப்படின்னா நிறைய சாமிகளால விளக்கு வைக்கவோ பணம் வைக்கவோ கையில அந்த நேரத்துல காசு புரட்ட முடியாது. நாம இந்த தட்சணை காசை வச்சு என்ன பண்ணுவோம், விளக்கு வாங்கி வச்சிருப்போம், படம் வாங்கி வச்சிருப்போம். எல்லாருக்குமே வந்து அம்பலம் வச்சு பூஜை பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஆனா அம்பலம் உருவாக்கணும்னா ஆஹ் சில பல ஆயிரங்கள் செலவாகும். அதை தவிர்க்கணும்னா அம்பலம் நாமளே ரெடிமேடா ஒண்ணு வச்சிருக்கணும். எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருந்தோம்னா ஆசைப்படுற சாமிங்க அதை சிறப்பா செஞ்சிட முடியும். செலவு ரொம்ப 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 கம்மியா இருக்கும். அதனாலதான் இந்த அம்பலம் திட்டமும் கொண்டு வந்தோம். ஐயப்பமார்கிட்ட இருந்து வான தட்சணை ஐயப்பமார்க்கே செலவு பண்ணணும் அப்படிங்கிறது தான். அன்னதானத்துக்கும் இந்த மாதிரி பூஜை பொருள் வாங்குறதுக்கு தான் அந்த செலவு பண்ணணும். நிச்சயமா இது ஐயப்பனோட கருணை. இந்த வருஷத்துல அடுத்தடுத்து நடந்துட்டு இருக்க நிறைய விஷயங்கள் ஐயப்ப வந்து இந்த வருஷம் ரொம்ப சிறப்பா பண்ணி கொடுத்துட்டு இருக்கான். அந்த வகையில இந்த அம்பலம் சிறப்பா தயாரா இருக்கு. இந்த அம்பலம் எப்படி தயாராச்சு அப்படிங்கிறத படிப்படியா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படின்னா நல்ல அனுபவம் உள்ள இந்த மாதிரியான டிங்கர், இந்த இரும்பு வேலையை செய்யறவங்களை அணுகி நீங்களும் செஞ்சுக்கலாம். நீங்க செஞ்சு பொதுவுல வைக்கும் போது அது எல்லாருக்குமே போய் பயன்படும். ஐயப்பன் அப்படிங்கிறவன் எப்படி பொதுவானவனோ அதே மாதிரி அவனுடைய பூஜைக்கு வர விஷயங்களும் பொதுவா இருக்கணும். அதுக்கு கட்டணம் வைக்கிறதோ இல்ல அதுக்குன்னு தனியா காசு வாங்குறதோ பண்ணாம இந்த மாதிரி பண்ணும்போது நிச்சயமா நிச்சயமா ஐயப்பனுடைய அருளும் கருணையும் நமக்கு கிடைக்கும். தொடர்ந்து வீடியோ பாருங்க. சுவாமி
சுவாமியே.
என் மகிழ்ச்சியிலே தெரியுதப்பா உன் முகம், என் கவலை மறக்க துணை வருதே உன் கரம். என் மகிழ்ச்சியிலே தெரியுதப்பா உன் முகம், என் கவலை மறக்க துணை வருதே உன் கரம். எங்கேயும் எதிரேயும் துணையப்பா, என் தோழன் என் தோழன் ஐயப்பா. மாலை ஏற்ற நாள் முதல் மண்டல காலம் இருந்து மணிகண்டா உனை மனசை கட்டுக்குள் வைத்தேன். கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை குண்டு குழி கண்ணுக்கு சித்தை ஏற்றிவிடும் ஏணி போல உன் விரத முறையப்பா. எங்கேயும் இதிலேயும் துணையப்பா. என் தோழன் என் தோழன் ஐயப்பா. கார்த்திகை மாதம் வந்து விட்டா கூடுறோம், பாட்டு பாடி பஜனை பாடி ஆடுறோம். சாதி மத பேதங்கள் இங்க இல்ல, சாஸ்தாவே நீதானே உள்ளுக்குள்ள. துன்பங்களே துயரங்களே எது வந்த போதினிலும் நிம்மதியை தேடி உனது திருவடி நாடி வந்தோம். என் மகிழ்ச்சியிலே தெரியுதப்பா உன் முகம், என் கவலை மறக்க துணை வருதே உன் கரம். என் மகிழ்ச்சியிலே தெரியுதப்பா உன் முகம், என் கவலை மறக்க துணை வருதே உன் கரம். எங்கேயும் எதிலேயும் துணையப்பா, என் தோழன் என் தோழன் ஐயப்பா. சந்தனப்பூ காட்டுக்குள்ள வாழுகின்ற ஐயப்பா, உன்னையன்றி வேறு துணை ஏதும் இல்லை மெய்ப்பா. வன்புலி மேல் ஏறி வரும் எங்கள் சுவாமி ஐயப்பா, உன்னை போல கருணை கொண்ட தெய்வம் நிகர் நீயப்பா. உடலை விட்டு இந்த உயிர் பிரியும் வரையிலும் உன் புகழை பாடுகின்ற ஆசி வழங்கணும். என் மகிழ்ச்சியிலே தெரியுதப்பா உன் முகம், என் கவலை மறக்க துணை வருதே உன் கரம். என் மகிழ்ச்சியிலே தெரியுதப்பா உன் முகம், என் கவலை மறக்க துணை வருதே உன் கரம்.
சுவாமி சரணம்.
எங்கேயும் எதிலேயும் துணையப்பா, என் தோழன் என் தோழன் ஐயப்பா. எங்கேயும் எதிலேயும் துணையப்பா, என் தோழன் என் தோழன் ஐயப்பா.
சாமியே சரணமையப்பா. நாங்கள் வந்து என் தோழன் ஐயப்பா சேவா சங்கம் சோழவரம் சென்னை அறுபத்தி ஏழில் இருக்கோம். எங்கள் சங்கத்துக்கு வந்து படி செய்யணும், அம்பலம் செய்யணும்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்தோம். இல்லை, இந்த வருஷம் அதை எப்படியாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு என் குருசாமி ஆசைப்பட்டாரு. திடீர்னு ஒரு நாள் ஒரு பதினெட்டாவது மலை பூஜைக்கு போனோம். அங்கே ஒரு குருசாமி கையில் ஒரு தட்சணை கொடுத்தாங்க. அது எவ்வளவு இருக்குது என்னன்னு எங்களுக்கு தெரியாது, எங்கள் குருசாமிக்கும் தெரியாது. அப்புறமா நாங்கள் தேடிட்டு இருக்கும்போது ஒரு பதினெட்டாவது மலை போக போகிற சாமி நான் செஞ்சு தரேன் ஐயப்பா, உங்களுக்கு படி எப்படி வேணும் அப்படின்னு சொல்லி எங்களை அழைச்சிட்டு போனார். அந்த சாமி அழைச்சிட்டு போய் படிக்கு மெட்டீரியல் வாங்க போனோம். அந்த குருசாமி பதினெட்டாவது மலை போகிற குருசாமி கொடுத்த தட்சணை அந்த படிக்கு கரெக்டாக இருந்துச்சு. இந்த பதினெட்டாவது போ மலை போக போகிற சாமி எங்களுக்கு அந்த படியை செஞ்சு கொடுத்தாரு. படி செஞ்சதுக்காக ஒரு அம்பலம் செய்யணும் அப்படின்னு வச்சோம். அதையும் அந்த பதினெட்டாவது மலை போகிற சாமி ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுத்தாரு. எங்கள் சங்கத்தில் உள்ள ஆஹ், சாமிமார்கள்லாம் வந்து இதை ரெண்டு நாள் அலங்காரம் பண்ணி ஐயப்பனுக்கு வந்து நேற்று வந்து கன்னி பூஜை நடத்தினோம் எங்கள் வீட்டில். என்னோட பசங்க வந்து இந்த வருஷம் ம மலைக்கு வர்றாங்க. அந்த கன்னி பூஜைக்கு சிறப்பாக ஐயப்பன் வந்து உட்காந்துருந்தாரு. எங்கள் சா குருசாமி வந்து பூஜை பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, நல்ல விதமாக இருந்துச்சு. சாமிமார்கள்லாம் வந்திருந்தாங்க. கன்னிசாமிகளை வாழ்த்திட்டு நல்லா இருக்குது அலங்காரம், ஐயப்பன் நல்லா அம்சமாக அமைஞ்சிருக்காரு, படி நல்லா இருக்கு அப்படின்னு எல்லா சாமிமார்களும் பாராட்டி போனாங்க. சாமி சரணம்.
சுவாமியே.